ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னா தென்காசியில் க்ரீன் ட்ரெண்ட்ஸ் தாங்க. க்ரீன் ட்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லணுன்னா அளவே இல்லைங்க வார்த்தைங்க. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அது என்னன்னு பார்க்குறீங்களா? ஹேர் தாங்க. ஹேர் கட் போயிருந்தோம். அவ்வளோ ஒரு திருப்தியாக நல்லா இருந்தது. நீங்கள் எல்லாம் விசிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் க்ரீன் ட்ரெண்ட்ஸு. அவங்களுக்கு பிரான்ச் எங்கே இருந்தாலும் மற்ற இடத்துல எப்படியோ தெரியாது, எங்கள் தென்காசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கிரேட். ஏன் கிரேட்னு சொல்கிறேன்னா, பில்லிங் செக்ஷனில் உள்ளவங்க ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரு ஆனோடனே அந்த சிரித்த முகம் இருக்க, அப்பப்பா சொல்ல வேண்டாம், அந்த அளவுக்கு ஒரு சிரித்த முகமாக அங்கே உள்ள பிரதரும் சரி சிஸ்டரும் நம்மளை வரவேற்பாங்க. உள்ளுக்கு கொண்டு கூட்டு போய் welcome பண்ணி உள்ளுக்கு விட்றதே ஒரு தனி அழகுங்க. அங்கே போனால் அங்கே ஒரு சிஸ்டர்லாம் நம்மளை கவனிக்கிற விதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அட்டன் பண்ணுறாங்க. கஸ்டமரை அட்டன் பண்ணிவிட்டு நம்ம ஹேரா இது அப்படின்ற அளவுக்கு நம்மளை மாற்றிடுறாங்க. கண்டிப்பாக வந்து தென்காசியில் உள்ள க்ரீன் ட்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மூலயமா நான் ஒரு கிளைண்ட்டாக வந்து ரொம்ப என்னோடய ஹாப்பினஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப கிரேட்டாக இருக்குது உங்களோட, அதாவது உங்களோட ஒர்க் எல்லாமே ரொம்ப குட்டாக இருக்குது. எனக்கு பாராட்டுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஹேர் கட் பண்ணாவே எல்லாருமே அலறுவாங்க அப்பப்போ. ஏன்னா நம்ம வந்து ஒரு சென்னையில் இல்லை இல்லையா, தென்காசியில் தானே இருக்கோம். தைரியமாக கொண்டு போய் நம்ம தலையை, அதாவது நம்ம ஹேரை கொடுக்கலாங்க நம்ம க்ரீன் ட்ரெண்ட்ஸில். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ மூலிமா க்ரீன் ட்ரெண்ட்ஸ் வச்சுருக்க ஓனருக்கும் சரி, அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே வந்து என்னோடய ஹாப்பினஸ்ஸை நான் ஒரு கிளைண்ட்டாக தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது எனக்கு. உங்களோட டேலண்ட்டை அவ்வளோ அழகாக வெளிப்படுத்தியிருக்கீங்க. ரொம்ப க்யூட்டாக்கி விட்ருக்கீங்க. ரொம்ப குட்டாக இருக்குது சிஸ்டர் உங்களோட ஒர்க் எல்லாமே. உங்களோட நேம் எனக்கு தெரியல, கேட்க மறந்துட்டேன். ஒருத்தர் நேம் தெரிஞ்சு ஒருத்தர் நேம் சொல்கிறது வந்து நல்லா இருக்காதுன்னு தான் நான் யார் நேமும் யூஸ் பண்ணலை. எல்லா சிஸ்டருமே நான் அந்த ஓனர் பார்த்தாங்கன்னா இந்த வீடியோவுக்கு தெரிவிச்சுக்கிடுறேன். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுற எல்லா சிஸ்டருமே ரொம்ப அழகாக அட்டன் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நாங்கள் உங்களோட பியூட்டி பார்லருக்கு வந்தது. அமௌண்ட்டு அந்தளவுக்கு காஸ்ட்லி இல்லை. ரொம்ப ஹாப்பியாக சொல்லி இந்த வீடியோ.